மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா லக்னோ டீமோட ஓனர் வந்து நம்ம கே எல் ராகுல் வந்து போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிருப்பாருங்க. அது வந்து இப்போ வைரல் ஆயிட்டு வருது. நேற்று ராகுல பண்ண மாதிரி நம்ம எம் எஸ் தோனி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுலயே பண்ணியிருக்காருங்க இந்த ஓனர். ரெண்டாயிரத்தி பதினாறுல ரைசிங் புனே சூப்பர் ஜெயின்ஸோட ஓனர் இவரா தாங்க இருந்தாரு. அப்போ நம்ம எம் எஸ் தோனி தான் கேப்டன்சி பண்ணிட்டு இருந்தாரு. So, அந்த வருஷம் ஃபைனல் போகல அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம எம் எஸ் தோனி வந்து கேப்டன்சில இருந்து தூக்கிட்டு ஸ்டீவ் ஸ்மித்துக்கு வந்து கேப்டன்சி பதவி கொடுத்தாரு. So, அதே மாதிரி தாங்க இப்பவும் பண்ணியிருக்காரு. அதாவது நேத்திய மேட்சை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா லக்னோ டீம் வந்து கொஞ்சம் ஸ்லோவா தான் ப்ளே பண்ணாங்க. So, இருபது ஓவர் முடியல நூத்தி அறுபத்தஞ்சு ரன் மட்டும் தான் அடிச்சாங்க. அதே எஸ்ஆர்எஸ் டீம் வந்து பாத்தீங்கன்னா பத்து ஓவர் கூட இல்லைங்க, அதுக்குள்ள சேஸ் பண்ணி முடிச்சிட்டாங்க. என்ன கேப்டன்சி பண்ற நீ, எதுக்காக நீங்க வந்து ஸ்லோவா ஆடினீங்க, அவங்க பாரு எப்படி பேட்டிங் ஆனாங்க, பத்து ஓவர்ல சேஸ் பண்ணி முடிச்சிட்டாங்க, ஆனா நீங்க பத்து ஓவர் வரைக்கும் தடவிட்டு தான் இருந்தீங்க, இந்த மாதிரி மோசமா ப்ளே பண்றதா நான் வந்து உங்க டீம்ல எடுத்து வச்சிருக்கேனா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நேத்தி வந்து கே எல் ராகுல போட்டு அந்த திட்டு திட்டுறாருங்க. அவர் திட்டினது தப்பு இல்லைங்க, பட் ஆனா உள்ள போய் ட்ரெஸ்ஸிங் ரூம்ல வச்சா திட்டி இருக்கலாம். ஆனா எல்லாருக்கும் முன்னாடியும் திட்டினது தாங்க ரொம்ப தப்பு. அவர் ரூம்குள்ள கூட்டிட்டு போயிட்டு ஒரு மணி நேரம் திட்டு இருந்தா கூட யாருக்கும் தெரிய போறது இல்லைங்க, அது வந்து பெரிய விஷயமாவும் இருக்காது. So, எல்லாருக்கும் முன்னாடியும் திட்டினதுனால நம்ம ஃபேன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கடுப்பாயிட்டாங்க. உங்களுக்கு கொஞ்சமா சுயமரியாதை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அடுத்த வருஷம் அந்த டீமை விட்டு வெளில வந்துருங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இப்போ வந்து ட்ரெண்ட் பண்ணிட்டு வராங்க. சரி ஓகே, நம்ம லக்னோ டீம் ஓனர் பண்ணது சரியா தவறா அப்படின்னு சொல்லி உங்களோட கருத்தை மறக்காம கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லிட்டு போங்க.